எனக்கும் ஓ பாசிட்டிவ், உனக்கும் ஓ பாசிட்டிவ், அடிபட்டு ரத்தம் போச்சுன்னா நான் தான் உனக்கு தர முடியும், நீ தான் எனக்கு தூக்க முடியும். அப்புறம் எப்படிடா உனக்கு நான் தாழ்ந்தவனானே?
ரிசர்வேஷனை வந்து நீங்கள் சாதி அடிப்படையில் தான் கொடுக்கணுமா, அதை வந்து நீங்கள் பொருளாதார அடிப்படையில் வந்து கொடுக்கக்கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
ரொம்ப மகிழ்ச்சி. ஜாதி வேண்டான்னு சொல்லிட்டு போ சொல்லுங்க. அறிவுக்கு பொருந்தாத விஷயத்தை கண்மூடி பழக்கம் மண்மூடி போகன்னு வள்ளலார் சொல்லலையா? நீங்க அப்படி சொல்லிட்டீங்கன்னா, நீ நானும் சகோதரன் சொல்லிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நமக்குள்ள பிரச்சனையே கிடையாது. இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசுபவர்கள் ஜாதி ஒழிப்பை பற்றி பேசுவதற்கு தயக்கம் காட்டுவது என்ன? பன்னாட்டு அறிஞர்கள் முன்னாடி போயிட்டு, எப்பா நானு டாக்டர் ஆஃப் மெடிசன் பா, நான் பிஹெச்டி எங்க வாங்கிட்டேன், மெடிசன்லயே வாங்கிட்டேன், ஆனா இன்னும் சொல்றேன், நீ வேற நான் வேற, நான் உயர்ந்த ஜாதி நீ தாழ்ந்த ஜாதி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் போய் பிரான்ஸ்ல பேசினா பிரான்ஸ்ல இருக்கிற அறிஞர்கள்லாம் இவரை டாக்டர்னு முதல்ல ஏத்துப்பாங்களா? இடஒதுக்கீடு வேண்டாம் என்று சொல்பவர்கள் நேர்மையாக நாங்கள் செய்தது தவறு என்பதை உணர்ந்து இனி ஜாதிய பாகுபாடு கிடையாது, ஜாதி என்பது கெட்ட வார்த்தை. காரணம் என்னன்னா, it is a discriminatory social practice, it is not a social order, it caste is a social disorder.
இல்லை, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கூட இப்போ வந்து ஒரு reservation பற்றி ஒரு டிபேட் வந்து பண்ணியிருந்தாங்க. அந்த டிபேட்டில் ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, ஏன் வறுமை கோட்டின் கீழ் உள்ளவர்களை வந்து அடிப்படையாக வச்சு reservation வந்து கொடுக்கக்கூடாது?
ஏழ்மை இல்லாத ஒரு நாட்டை சொல்லுங்க பார்க்கலாம். இன்றைக்கு வந்து காங்கிரஸ் அறிக்கையை பார்த்து திரு நரேந்திர மோடி அலறாருன்னா காரணம் என்ன? நீங்க சொன்ன அந்த மாணவர்களிடம் விவாதத்தின் மூலமாக அரசமைப்பு சட்டத்தை திறந்து வைத்து நாம் பேசினோம் என்றால் அந்த மாணவர்கள் பத்தாண்டு காலத்தில் திரு நரேந்திர மோடி எப்படிப்பட்ட துரோகத்தை நம் தலைமுறைக்கு செய்திருக்கிறார் என்பதை அவர்கள் தானாக வந்து புரிந்து கொள்வார்கள். உங்களுக்கு ஒட்டுமொத்தமாக தனியாரிடம் கொண்டு போய் பொதுத்துறையெல்லாம் கொடுக்கிறது இருக்கு பாருங்க, அதை விட ஒரு பெரிய துரோகம் இந்தியாவுக்கு வேற யாரும் செய்யவே முடியாது.
Cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். நமது நையப்படை சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் கல்வியாளர் மற்றும் சமூக செயற்பாட்டாளர் மதிப்பிற்குரிய திரு Prince Gajendra Babu அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நலமா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
சார் நலமா இருக்கேன் சார். சமீப காலமாக நிறைய விஷயங்களை நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். அதிலும் குறிப்பாக இடஒதுக்கீட்டுக்கு எதிரான குரல்கள் வந்து அங்கங்க ஒலிக்கிறதை வந்து நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம். இதற்கு என்ன காரணம்? அப்ப இவர்களுக்கு வந்து இடஒதுக்கீடு பற்றியான புரிதல் வந்து இல்லாம இருக்கா? இடஒதுக்கீட்டினுடைய வரலாறை கொஞ்சம் சுருக்கமாக சொல்லுங்க.
சமூக ஒடுக்குமுறை என்பதும் பொருளாதார ஏழ்மை என்பதும் ரெண்டையும் நாம சம அளவில் பார்க்க முடியாது, சம தட்டில் வைத்து பார்க்க முடியாது. தமிழ் சமூகத்துல தோற்றத்தை பற்றிய தொன்ம கதைகளே கிடையாது.
சமஸ்கிருதத்துல மனிதன் எப்படி தோன்றினான் அப்படின்ற தொன்ம கதை இருக்கு. ஒருவருடைய உடம்பிலிருந்து பல நரம்புகள்ல இருந்து மனிதர்கள் பல்வேறு விதமாக தோன்றினார்கள் என்று ஒரு தொன்ம கதை இருக்குது மனித தோற்றத்தை பற்றி. ஆனா தமிழ் சமூகத்துல மனிதன் எவ்வாறு தோன்றினான் என்பதை ஒரு தொன்ம கதையாக நீங்க எங்கேயும் படிக்கவே முடியாது. அடிப்படையில நாம எப்படி இதை புரிஞ்சுக்கணும்னு சொன்னா, தமிழ் சமூகம் ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு வாழ்க்கை முறையை ஏற்றுக்கொண்ட சமூகம்ன்றதை புரிஞ்சுக்கணும். பரிணாம வளர்ச்சியின் அடிப்படையில எப்படி உயிரினங்களுடைய வளர்ச்சி ஏற்பட்டது, அந்த உயிரினங்களினுடைய வளர்ச்சி தான் மனிதனுடைய வளர்ச்சியாக மாறியது, பரிணமித்தது அப்படின்றத நாம வந்து புரிந்து கொள்ள முடியும். அதன் அடிப்படையில தான் தமிழ் சமூகம் தொடக்க காலத்துல செயல்பட்டிருக்கு. அப்ப ஆதி தமிழ் சமூகத்துல சமூக ஏற்றத்தாழ்வு என்பது ஒன்று இல்லாமலே இருந்திருக்கு. இதே சூழல் உலகத்தின் பல பகுதிகளில் இருக்கக்கூடிய ஆதி சமூகத்துல நீங்க வந்து பார்த்திருக்கலாம். தமிழ் சமூகத்தினுடைய தொடக்க கால இலக்கியங்கள்ல கூட நீங்க ஜாதிகளை பற்றி பார்க்க முடியாது. வர்க்க குழுக்களாகத்தான் இருந்திருக்காங்க. நிலத்தின் அடிப்படையில அந்த நிலத்திற்குண்டான உற்பத்தி முறைதான் அந்த வாழ்க்கை சூழலையே தீர்மானித்திருக்கு. சம தமிழ் சமூகம் வழிபட்ட கடவுளாகட்டும், தமிழ் சமூகத்தினுடைய நம்பிக்கையாகட்டும், அவங்க உணவு பழக்கமாகட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிலத்தை அடிப்படையாக கொண்டு. அதனாலதான் உங்களுக்கு வந்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு சொல்லி நம்ம நிலத்தை பிரித்திருக்கிறோமே, அந்த நிலம் எத்தகைய உற்பத்தி முறையை கொண்டிருக்கிறது. மலை பிரதேசம்னா மலை பிரதேசத்துல உற்பத்தி முறை வேற மாதிரி இருக்கும், அந்த உற்பத்தி முறையை ஒட்டிய பண்பாடு. சமவெளி உற்பத்தி முறை வேற மாதிரி இருக்கும், அதை ஒட்டிய பண்பாடு. நெய்தல் கடல் பிரதேசம் நீர்நிலையை சார்ந்தது, அதை ஒட்டிய உற்பத்தி முறை. இப்படித்தான் இருந்ததே தவிர அங்க ஒரு சமூக பாகுபாடு இல்லாத ஒரு ஆதி தமிழ் சமூகம் இருந்திருக்கு. அதைத்தான் வந்து பாவேந்தர் பாரதிதாசன் ரொம்ப அழகா சொல்லுவாரு, நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி அப்படின்ற புத்தகத்துல, ஜாதி எனும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி சேதி அப்படி தெரிந்துபடின்னு சொல்லுவார். அது சும்மா சொன்ன வார்த்தைகள் அல்ல. ஆனால் இந்தியாவின் பிற பகுதிகளில் அப்படி அல்ல. ஆரியர்களுடைய வருகை ஆரியர்களுடைய வருகை தான் சிந்து சமவெளி நாகரிகத்தை சீர்குலைப்பதற்கு ஒரு வாய்ப்பாக இருந்ததுன்னா வரலாறுல வந்து நாம வந்து படிக்கிறோம். வரலாறை எழுதுவது என்பது யாரோ சொன்ன ஒரு புனைவுனாலேயோ ஒரு கட்டடத்தை பார்த்தோல்லாம் வரலாறு எழுதுறது இல்லை. வரலாறு எழுதணும்னா பல்வேறு தரவுகள் இருக்கு. நீங்க தொல்லியல் தரவு மட்டுமே ஏற்றுக்கொள்வதில்லை, தொல்லியல் தரவுக்கு சமமான வரலாற்று பதிவுகள் எழுத்துப்பூர்வமாக இருக்குதா, இது தொடர்புடைய எழுத்துக்கள் வேற எந்த உலகத்தின் பல பகுதிகள் இருக்கலாம், அப்படி ஏதாவது இருக்கா, பயன்படுத்திய பொருட்கள் என்ன, இப்படி பல விஷயங்களை ஆய்வு செய்து அதுல எது ரொம்ப ஒத்து வருதோ அதை தான் நீங்க வரலாறுன்னு எடுத்துக்கிறீங்க.
ஒன்று யாரோ ஒருவர் சொல்லிட்டாருன்னு சொல்லதோ, அது ஏதோ ஒன்று கண்டுபிடிச்சிட்டோன்னு சொல்றதுனாலயோ அதை உடனே நம்ம வரலாறா ஏற்றுக்கொள்வது அல்ல. அப்படி ஒரு ஒரு பழமையான ஒரு நாகரீகம் சிந்து சமவெளி நாகரீகம் இருந்திருக்கிறது. அந்த சிந்து சமவெளி நாகரீகத்திற்கும் தெற்கே இருந்த திராவிட நாகரிகத்திற்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது அப்படின்லாம் நம்ம வந்து படிக்கிறோம். அந்த சிந்து சமவெளி நாகரீகம் அழிவதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்தால் அதில் ஒரு காரணம் தான் ஆரியர்களுடைய வருகை என்று பார்க்கிறோம். அந்த ஆரியர்களுடைய வருகைக்கு பிறகு இங்கே நால்வர்ண கோட்பாடு உருவாக ஆரம்பிக்குது. தொடக்கத்துல அதை வந்து நீங்க என்னதான் பெயர் சொல்லி அது வந்து வேலைக்காக வேலைக்காக அப்படின்னு சொன்னாலும் பின்னாடி என்ன ஆயிடுச்சு, இந்த வேலை செய்யறவெல்லாம் ஒரு ஜாதின்ற ஒரு சூழலை உருவாக்கிச்சு. வர்ணம் என்பது ஜாதியாக மாறி பல படிநிலைகளாக உருவாக்கி ஒவ்வொரு ஜாதியும் தனக்கு கீழே இன்னொரு ஜாதி இருக்குன்ற ஒரு மகிழ்ச்சியில் இருக்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பு உருவாயிடுச்சு. இந்த ஜாதியை யாருப்பா உருவாக்குறதுன்னு கேட்டா எல்லாம் விதிப்பான்ட்டாங்க. சரி, அந்த விதிக்கு யாரையா பொறுப்புன்னா அதெல்லாம் கடவுள் பார்த்துப்பாருன்ட்டாங்க. அப்ப ஜாதி நேரடியாக யாரோட முடிச்சு போடப்பட்டதுன்னா கடவுளோடு முடிச்சு போடப்பட்டது. அப்ப நீங்க கடவுளை நம்புவதாக இருந்தால், கடவுளின் படைப்பை நம்புவதாக இருந்தால், கடவுள்தான் உங்களை உயர்ந்தவராகவும் கடவுள்தான் உங்களை தாழ்ந்தவராகவும் படைக்கப்பட்டார் என்று நம்ப வேண்டிய கட்டாயத்திற்கு மக்கள் தள்ளப்பட்டாங்க. இந்த தத்துவங்கள் உருவாகி, நான் தான் உன்னை படைச்சேன், அதனால நீ நல்லது செய்தாலும் அதுக்கு நான் தான் பொறுப்பு, நீ கெட்டது செய்தாலும் அதுக்கு நான் தான் பொறுப்பு, எனவே உன் பொறுப்பு உன் கடமையை மாத்திரம் நீ செய், நீ பலனை எதிர்பார்க்காதேன்ட்டு மகாபாரதத்துல பகவத்கீதை சொன்ன கிருஷ்ணர் வந்து அர்ஜுனருக்கு சொல்றதை நம்ம பார்க்கிறோம். அப்ப கிருஷ்ண பரமாத்மா சொன்ன, நான் தான் நல்லதையும் செய்கிறேன், நான் தான் கெட்டதையும் செய்கிறேன், எனவே நல்லதை கெட்டதை நீ செய்வதாக கருதி கொள்ளாதே, நீ செய்வது உன் கர்மா, உன் கர்ம பலனை தான் நீ அனுபவிக்க முடியும், எனவே நீ உனக்கு கொடுத்த கர்மாவை செய், மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு கர்மா அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லி அதை வந்து மக்கள் ஏற்றுக்கொண்டு கர்ம விதியின்படி நீ இந்த ஜாதியில பிறந்துட்ட, கர்ம விதியின்படி நீயும் நானும் சமம் கிடையாது, கர்ம விதியின்படி யாரு கிடையாது, கர்ணனும் அர்ஜுனனும் சமம் கிடையாது. என்னத்தான் ஒரே குலத்தில் பிறந்திருந்தாலும் ஒரே தாய்க்கு பிறந்திருந்தாலும் கர்ணனை பொறுத்த வரைக்கும் அவர் தேரோட்டி மகன்தானே தவிர அவரால் வந்து ஒரு அரச குலத்து குமாரனாக எந்த காலத்திலும் ஏற்று அரசனாகவே ஆக்கிவிட்டால் கூட, அவனுக்கு ஒரு ராஜ்யத்தை ஏற்படுத்தி கொடுத்தால் கூட, அவனுக்கு சாகும் வரை அவனுக்கு கொடுக்கப்பட்ட நிலை என்னன்னு கேட்டா ஒரு தேரோட்டியின் மகன் என்பதுதான். நீங்க அவன் கற்றுக்கொள்கிறான் ஒரு வித்தையை, அந்த வித்தையை அவன் ஏன் மறக்க வேண்டிய சூழலை உருவாக்குனீங்க? கர்ணன் கற்றுக்கொண்டான் இல்ல, அவனுக்கு திறன் இருந்ததா இல்லையா? நீங்கள் சொல்லிக் கொடுக்கும் வித்தையை கற்றுக்கொள்ள திறன் இருந்திருக்கிறது. தான் கற்றுக்கொண்டதை நிரூபிக்கிறான். கற்றுக்கொண்டதை கற்றுக் கொடுத்த ஆசிரியர் பாராட்டுகிறார், நீ கற்றுக்கொண்டாய் என்று அவரை வாழ்த்தி விடுகிறார். அதற்கு பிறகுதான் அவன் பிறப்பை கண்டுபிடிக்கிறார்.
பிறப்பை கண்டுபிடித்த உடனே இந்த பிறப்பில் பிறந்தவன் போய் இந்த வித்தையை கத்துக்கலாமா, அதனால் நான் கத்து கொடுத்துட்டேன், அப்ப நான் உனக்கு ஒரு சாபம் கொடுக்கிறேன், இந்த வித்தை உனக்கு எப்ப பயன்படுமோ அந்த நேரத்துல இந்த வித்தையை நீ மறந்துருவ. இது எந்த ஒரு நியாயங்க? ஒருவன் பிறப்பின் அடிப்படையில ஒரு வித்தையை கற்றுக்கொள்ள கூடாது என்று சொல்வதையும் அதையும் கடவுள் பெயராலே நியாயப்படுத்துவதும் எங்காவது ஏற்றுக்கொள்ள முடியுமா? கடவுள் உண்மையிலேயே அப்படி ஏற்றத்தாழ்வை ஏற்படுத்தினாரா? அதுதான் நம்ம முன்னாடி இருக்கிற கேள்வி. பன்னிரண்டு ஆழ்வார்கள் பல்வேறு சமூகத்தை சார்ந்தவர்கள், பன்னிரண்டு ஆழ்வார்களையும் கடவுள் ஏற்றுக்கொண்டதாக நம்ம பார்க்கலையா? விஷ்ணுவிற்கு வந்து பன்றியும் சிங்கமும் ஒரே தளத்தில் தானே பார்த்திருக்கிறாரு. பன்றியாகவும் அவதாரம் எடுக்கிறாரு, சிங்கமாகவும் அவதாரம் எடுக்கிறார். பன்றியை வந்து ரொம்ப கீழானதாக, சிங்கத்தை உயர்ந்ததாக விஷ்ணு பார்க்கலையே. சிவபெருமான் கண்ணப்ப நாயனாரை என்ன செய்யறாரு? தன்னுடைய கண்ணின் மீது அவருடைய கால் கட்டை விரலை வைப்பதற்கு அனுமதிக்கிறார்ல. அவர் கண்ணை கொடுக்கிறாரு, ஒரு கண்ணை கொடுத்துட்டாரு, இன்னொரு கண்ணை கொடுக்க போறாரு. அப்ப ரெண்டு கண்ணு போச்சுன்னா சிவபெருமான் கண்ணு வைக்க வேண்டிய இடம் எதுன்னு தெரியாதுன்னு சொன்ன உடனே அவருடைய முகத்துல அவருடைய கண் வைக்க வேண்டிய இடத்துல காலை வைத்திருந்தாரு. அதை சிவபெருமான் அனுமதித்தாரா இல்லையா? கண்ணப்ப நாயனார் கண்ணப்பர் ஆக இருந்த ஒரு வேடுவர், அவர் எதை உண்ணுவாரோ அதே உணவை சிவனுக்கு கொடுக்கும் பொழுது அன்பின் வெளிப்பாடாக நீ கொடுத்த உணவை நான் உண்கிறேன் என்று உண்டாரா இல்லையா சிவபெருமான்? அப்படி இருக்கும் பொழுது சிவபெருமான் எப்படி உங்களை உயர்வாகவும் தாழ்வாகவும் படைச்சிருக்க முடியும்? விஷ்ணு எப்படி உங்களை உயர்வாகவும் தாழ்வாகவும் படைச்சிருக்க முடியும்? எப்படி பார்த்திருக்க முடியும்? அப்போ கடவுள் செய்யாத ஒன்றை கடவுளின் பெயரால் கடவுள் செய்தார் என்று மக்களை நம்ப வைப்பது என்பது எப்படிப்பட்ட மோசடி? இந்த மோசடியை தோல் உரித்தவர் தான் முதல் முதலில் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி மகான் புத்தர். மகான் புத்தர் கர்மா என்கின்ற இந்த தத்துவத்தை தவிடுபொடி ஆக்கினார். இந்த உலகத்தின் மீது தோன்றிய எந்த உயிரினத்திற்கும் தீர்வு வேண்டும் என்றால் அது இந்த உயிர் இந்த உலகத்தின் மீதுதான் ஏற்பட முடியும். எந்த இடத்தில் சிக்கல் இருக்கிறதோ அந்த இடத்தில் தான் தீர்வும் இருக்கும்னு சொன்னார். எனவே மக்களிடம் செல்லுங்கள், மக்களிடம் உரையாடுங்கள் என்கின்ற ஒரு ஜனநாயக கோட்பாட்டை, மக்கள் எதை விரும்புகிறார்களோ அதை செய்வதற்கு, மக்களிடம் இருக்கிற விடைகளை கண்டுபிடித்து மக்களுக்கே சொல்வதற்கு ஒரு தத்துவத்தை வந்து புத்தர் வந்து முன்வைத்தார். புத்தர் முன்வைத்த தத்துவத்தை புத்தருக்கு பின்னால் அந்த தத்துவம் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு தமிழ்நாடு வரைக்கும் உலகத்தின் பல பகுதிகளும். காரணம் என்ன? ஜாதி என்ற பெயரில், கடவுள் என்ற பெயரில் சண்டை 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 நடந்துகிட்டே இருந்தது. தமிழ்நாட்டில் கூட மூவேந்தர்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க? நிலத்தை நில நிலத்தை பிடிப்பது என்பது, எதிரி மன்னனை அடிமையாக்குவது என்பது ரெண்டு காரணத்திற்காக. தன்னுடைய நிலத்திற்கு தேவைப்படுற அடிமையை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். உழைப்பு செலுத்துவதற்கு கூலி கொடுக்க முடியாது. உலகத்துல விவசாயம் பாருங்க, அமெரிக்காவில பருத்தி விளைச்சல் பண்ணணும்னா அந்த பருத்தி காட்டுல வேலை செய்யறதுக்கு அடிமைகளை தானே கூட்டு வந்தாங்க. ஏன்னா சம்பளம் கொடுத்து கூலிக்கு தொழிலாளி நீங்க வச்சீங்கன்னா எட்டு மணி நேரத்தை வேலை செய்வேன்னுவான். என்னால அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் நான் கொடுக்க முடியாது, அப்படி செய்தா நான் பணக்காரனாக முடியாது. எனவே அவர்கள் அடிமைகளை பெற விரும்பினார்கள். அதனாலதான் போர் தொடுத்தார்கள் அவர்கள். இந்த போர் போர் என்பதனால் மக்கள் ஒவ்வொரு குடும்பத்திலும் தன் குடும்ப உறுப்பினரை இழந்ததனால் பௌத்தம் போர் இல்லை என்று சொன்ன உடனே, அமைதி என்று சொன்ன உடனே, எல்லோரும் சமம் என்று சொன்ன உடனே மக்கள் பௌத்தத்தை ஏற்றுக்கொள்ள தொடங்கினார்கள். இப்ப பௌத்தம் இந்தியா முழுக்க பழகி ஒரு சமத்துவம் உருவான ஆரம்பித்த உடனே அந்த இடத்துலதான் ஆதிசங்கரர் தோன்றுகிறார். அத்வைத்தம். எனவே இந்தியா முழுக்க நடந்த போராட்டத்தை நீங்க பாத்தீங்கன்னா பௌத்தத்திற்கும் பௌத்தத்திற்கு எதிரான கருத்திற்கும் தான் இந்த சண்டை நடந்திருக்கு. ஏனென்றால் பௌத்தம் கர்மா என்ற இந்த தத்துவத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, கடவுள் தான் ஏற்றத்தாழ்வை படைத்தார் என்பதை ஏற்றுக்கொள்ளல, உலகத்தில் பிறந்த அத்துணை பேரும் சமம் என்று சொன்னார். அதைத்தான் வள்ளுவரும் சொன்னார், பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும் என்றார். அவர் மனுஷனுக்கு மட்டும் சொல்லல, எல்லா உயிருக்கும் சொல்லிட்டார். அதாவது உனக்கு கால் இல்லைன்னா ஊர்வ இல்ல, அப்ப பாம்பு ஊறுது, ஊர்வன ஊர்வன ஊறுகிறது என்றால் அதற்கு கால் இல்லை, அதனால செய் தொழில் வேற்றுமையான்னா அதானங்க பொருள். உனக்கு வாய்ப்பு வாய்ப்புக்கு தகுந்தாற் போல நீ வேலை செய்வ. உனக்கு சிறகுகள் இருக்குன்னா இறகுகளை வைத்து நீ பறக்க முடியும், இறகுகள் நீ பறக்க முடியாது. நான்கும் உனக்கு காலா பயன்படுத்த வேண்டிய நிலை இருந்துதான், அதுதான் உங்களுடைய வாய்ப்பு. ரெண்டு காலு ரெண்டு கை இருந்தா அது உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு உங்களுக்கு. ஆக வாய்ப்புக்கு தகுந்தாற் போல் தான் வேலை இருக்கும், வேலைக்கு தகுந்தாற் போல் தான் வேறுபாடு இருக்குமே தவிர பிறப்பில் யாருமே கிடையாதுன்னு சூழலியல்ல மிகப்பெரிய அறிஞன் யாருன்னு கேட்டா திருவள்ளுவர் தான். ஏன்னால் இந்த ஒரு பூமி பந்தின் மீது பிறந்த எல்லா உயிரினமும் சமம்னு சொன்னவர். ஆக பௌத்தர் புத்தர் சொன்னதையும் வள்ளுவர் சொன்னதையும் நீங்க வந்து ஒப்பிட்டு பாருங்க. ஆக இத்தனைய தத்துவங்கள் உருவான இந்த நாட்டுல ஒரு தவறான கர்மத்தை அடிப்படையாக கொண்டு ஒருவன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று உருவான காரணத்தினால் இந்திய அரசமைப்பு சட்டத்தை எழுதும் பொழுது அவ்வாறான பேதம் ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு அப்புறம் கிடையாது. அப்ப கிடையாது, எல்லோரும் சமம்னு சொல்லிட்டா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகளாக அப்பாவுக்கு அப்பா, அப்பாவோட அப்பா, தாத்தா, தாத்தாவோட அப்பா என்று இந்த வரிசை, அம்மா, அம்மாவுடைய அம்மா, அம்மாவுடைய அப்பா அம்மா என்று இந்த வரிசை எப்படி எடுத்துக்கிட்டாலும் தலைமுறை தலைமுறையாக கல்வி மறுக்கப்பட்டிருக்கு, சமூக வாழ்நிலை சமமாக இல்லாமல் இருந்திருக்கு. அப்போ சமூக பின்தங்கல், கல்வி பின்தங்கல், இதற்கு உட்பட்டவர்களுக்கு பறிக்கப்பட்ட உரிமையை மீண்டும் தந்தால்தான் எல்லோரும் சமநிலைக்கு வர முடியும்.
ஏற்கனவே நான் சமமா இல்ல, சமமா இல்ல யாருமே வாய்ப்பு மறுக்கப்பட்டதால். அப்ப எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு, மறுக்கப்பட்ட வாய்ப்பை கொடுக்கணும்ல, கொடுத்தாதான் நான் எங்க வர முடியும், சமமா வர முடியும். அப்படி பறிக்கப்பட்ட அந்த வாய்ப்பை மீண்டும் கொடுப்பதுதான் அந்த முன்னுரிமை தான் இடஒதுக்கீடை தவிர இடஒதுக்கீடு என்பது சலுகை அல்ல, பறிக்கப்பட்ட உரிமையை திரும்ப தருவது. எனவே அது கல்வி மற்றும் சமூக பின்தங்களின் அடிப்படையில் தான் இருக்குமே தவிர வேறு எந்த அடிப்படையிலையும் இடஒதுக்கீட்டு இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை.
Reservation குறித்து நிறைய பேர் பேசும்போது ஒரு கேள்வி எழுப்புறாங்க. என்ன அப்படின்னா, ரிசர்வேஷனை வந்து நீங்க சாதி அடிப்படையில தான் கொடுக்கணுமா, அதை வந்து நீங்க பொருளாதார அடிப்படையில் வந்து கொடுக்கக்கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
ரொம்ப மகிழ்ச்சி. ஜாதி வேண்டான்னு சொல்லிட்டு போ சொல்லுங்க. நேத்து வரைக்கும் எனக்கு கல்வி இல்லப்பா, நேத்து வரைக்கும் எனக்கு பரிணாம வளர்ச்சி என்றால் என்னன்னு தெரியல, நான் நம்பிக்கிட்டு இருந்தேன், நான் படைக்கப்பட்டேன், படைக்கப்படும் பொழுது நான் ஏற்றத்தாழ்வோடு படைக்கப்பட்டேன்னு நான் நம்பிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு நான் வந்து தாவரவியல் படிச்சுட்டேன், விலங்கியல் படிச்சுட்டேன், தாவரவியல்ல முனைவர் பட்டம் வாங்கிட்டேன், விலங்கியல்ல முனைவர் பட்டம் வாங்கிட்டேன், இயற்பியல்ல முனைவர் பட்டம் வாங்கிட்டேன். சந்திர மண்டலத்துல போயிட்டு சந்திர மண்டலத்தில் உயிரினங்கள் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கான்னு ஆராய்ச்சி எல்லாம் செய்ய பார்த்துட்டேன். இப்ப போய் இதுக்கு மேல கூட உன்னை பிறப்பால் உயர்ந்தவன்னு சொல்லி என்ன பிறப்பால் தாழ்ந்தவன்னு சொல்லி பேசினா ஏத்துப்பாங்களா? அல்லது பிறப்பால் நான் உயர்ந்தவன்னு சொல்லி பிறப்பால் நீ தாழ்ந்தவன்னு சொன்னா ஏற்றுக்கொள்வார்களா? எனக்கும் ஓ பாசிட்டிவ், உனக்கும் ஓ பாசிட்டிவ், அடிபட்டு ரத்தம் போச்சுன்னா நான் தான் உனக்கு தர முடியும், நீ தான் எனக்கு கொடுக்க முடியும். அப்புறம் எப்படிடா உனக்கு நான் தாழ்ந்தவனானே? இந்த அறிவு எனக்கு முன்னாடி வரல. இந்த அறிவு எப்ப வந்துருச்சு? ஆர்ஹெச் ஃபேக்டர் படிச்சதுக்கு அப்புறம் வந்துருச்சு, ரத்த வகை படிச்சதுக்கு அப்புறம். அப்போ படிச்சிங்க கற்றல் அப்படின்னு சொன்னா நீங்க டிகிரி வாங்குனீங்களே, ஜுவாலஜில டிகிரி வாங்குனீங்களே, அந்த டிகிரிக்கு என்ன அர்த்தம்னு நான் கேட்கிறேன். அந்த டிகிரி என்ன சொல்லணும்? எப்பா ஆர்ஹெச் ஃபேக்டர் ஒன்னா இருக்குப்பா, எல்லா ஜாதியிலும் பிறந்தவனுக்கு ஒன்னா இருக்குப்பா. நீங்க வந்து ஏன்னு சொன்னா ஏன்ற பிளட் குரூப் இருக்கிறவன் அதுல உங்களுக்கு நெகட்டிவ் பாசிட்டிவ்னு இருக்கும், பல சப் கேட்டகரைசேஷன் இருக்கலாம். மேஜர் பிளட் குரூப் வந்து ஓஏபி தானே. அந்த ஓஏபின்னு எடுத்துக்கிட்டா அந்த ஓஏபின்றது எல்லா சமூகத்துல பிறந்தவனுக்கு இருக்கு. அப்ப அப்படி இருக்கும்போது எப்படி ஒரே ரத்த வகையை சேர்ந்தவன் ஒருத்தன் பட்டியலினனானா, ஒருத்தன் மிகவும் பிற்படுத்தப்பட்டவனாகிறான், ஒருத்தன் பிற்பட்டவன் ஆகிறான், இன்னொருத்தன் வந்து முற்படுத்தப்பட்டவன் ஆகிறானே, எப்படி அது சாத்தியம்? அறிவுக்கு பொருந்தலையே. அறிவுக்கு பொருந்தாத விஷயத்தை கண்மூடி பழக்கம் மண்மூடி போகன்னு வள்ளலார் சொல்லலையா? அப்படின்னு ஏன் பேச மறுக்கிறீங்க? நீங்க அப்படி சொல்லிட்டீங்கன்னா, நீ நானும் சகோதரன்னு சொல்லிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நமக்குள்ள பிரச்சனையே கிடையாது. அதுக்கப்புறம் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு இடஒதுக்கீடோ முன்னுரிமை தர வேண்டும், அதை பேச மறுப்பது ஏன் அப்படின்னு சொல்றதுதான். இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பேசுபவர்கள் ஜாதி ஒழிப்பை பற்றி பேசுவதற்கு தயக்கம் காட்டுவது என்ன? அல்லது விலங்கியலில் நான் படித்து விலங்கியலில் நான் முனைவர் பட்டம் பெற்றது பொய் என்று சொல்கிறார்களா? நான் எம்பிபிஎஸ் படிச்சு, எம்டி படிச்சு, எம்எஸ் படிச்சு, அதுக்கப்புறம் டிஎம் படிச்சு, டாக்டரேட் ஆஃப் மெடிசன் கூட நான் இது வாங்கி அதற்கு பிறகு கூட நான் இன்னும் ஜாதி இருக்குன்னு சொன்னா ஐக்கிய நாடுகள் சபையில என்ன என்னன்னு சொல்லுவாங்க. பன்னாட்டு அறிஞர்கள் முன்னாடி போயிட்டு, எப்பா நானு டாக்டர் ஆஃப் மெடிசன்பா, நான் பிஹெச்டி எங்க வாங்கிட்டேன், மெடிசன்லயே வாங்கிட்டேன், ஆனா இன்னும் சொல்றேன் நீ வேற நான் வேற, நான் உயர்ந்த ஜாதி நீ தாழ்ந்த ஜாதி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் போய் பிரான்ஸ்ல பேசினா பிரான்ஸ்ல இருக்கிற அறிஞர்கள்லாம் இவரை டாக்டர்னு முதல்ல ஏத்துப்பாங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வக்கீல்னு ஏத்துப்பாங்களா? இவர் ஒரு விஞ்ஞானின்னு ஏத்துப்பாங்களா? நீங்க அப்போ அறிவுக்கு பொருந்தாத ஒரு விஷயத்தை நம்ம பேசிக்கிட்ட நாம வந்து இந்த அறிவற்ற செயலால் ஒருவரை ஒடுக்கி வைத்து விட்டு அந்த ஒடுக்கி வைத்ததிலிருந்து அவர் விடுதலை பெறுவதற்காக கொடுக்கக்கூடிய ஒரு உரிமையை தட்டி பறிப்பதற்காக இதற்கு மேல் கூட இடஒதுக்கீடு வேண்டுமா என்று கேட்பது ஒரு நியாயமற்ற ஒரு போக்கு. இடஒதுக்கீடு வேண்டாம் என்று சொல்பவர்கள் நேர்மையாக நாங்கள் செய்தது தவறு என்பதை உணர்ந்து இனி ஜாதிய பாகுபாடு கிடையாது, ஜாதி என்பது கெட்ட வார்த்தை, ஜாதி என்பது அழகிய சொல்லல்ல, ஜாதி என்பது நல்ல வார்த்தை கிடையாது, ஜாதி என்றது கெட்ட வார்த்தை. காரணம் என்னன்னா ஜாதி என்பது சமூகத்தை பாகுபடுத்துகிறது. It is a discriminatory social practice. It is not a social order. It caste is a social disorder. Caste is a discriminatory social practice என்றத ஒரு பாகுபாடு கொண்ட சமூக நடவடிக்கை என்பதுதான் ஜாதி என்பதை உணர்ந்த பிறகு அந்த பாகுபாட்டை களைவதற்காக இந்திய அரசமைப்பு சட்டம் கொண்டு வந்திருக்கக்கூடிய பிரிவு பதினஞ்சு பிரிவு பதினாறு சொல்லக்கூடிய சோசியல் எஜுகேஷனல் பேக்வர்ட்னஸ், அந்த பேக்வர்ட்னஸ் இருந்து மீட்டு எடுப்பதற்காகத்தான் அந்த இடஒதுக்கீடை தவிர ஜாதியை பர்பச்சுவேட் பண்றதுக்காக அல்ல, ஜாதியை நிலைக்க செய்வதற்காக அல்ல என்பதை நாம் உணர்ந்து கொள்ளணும். எனவே சமூக நீதியின் பால் இந்திய அரசமைப்பு சட்டம் வழங்கி இருக்கிற உரிமை இடஒதுக்கீடு. நீங்கள் ஜாதிய ரீதியாக ஒருவரை என்னை விட கீழானவர் நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் இந்த இடஒதுக்கீடு இருக்கதான் செய்யும். இடஒதுக்கீடு கூடாது நீங்க சொன்னா எல்லோரும் சமம் என்பதை ஏற்று, சமூக ரீதியில் எல்லோரும் சமம் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
இல்லை, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கூட இப்போ வந்து ஒரு reservation பற்றி ஒரு டிபேட் வந்து பண்ணியிருந்தாங்க. அந்த டிபேட்டில் ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, ஏன் வறுமை கோட்டின் கீழ் உள்ளவர்களை வந்து அடிப்படையாக வச்சு reservation வந்து கொடுக்கக்கூடாது, எல்லோருமே சமம், எல்லோருமே சமத்துவம் அப்படின்னு சொல்கிற விஷயத்துக்கே நம்ம வந்துருவோம். அப்படி பார்க்கும்போது நீங்கள் அந்த வறுமை கோட்டின் கீழ் உள்ளவங்களுக்கு தானே நீங்கள் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியாக நீங்கள் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஐநூறுக்கு ஐநூறு எடுக்கிற மார்க்கில் உள்ள பசங்களுக்கு தானே நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் reservation வந்து கொடுக்கணும், அதுதானே சரியான முறையாக இருக்க முடியும் அப்படிங்கிற ரீதியிலையும் வந்து கேள்வி எழுப்புறாங்க. இதற்கு உங்கள் பதில் என்ன?
அதாவது மக்களோடு பல நாடுகளுக்கு போயிட்டு வந்த அறிஞர்கள் எல்லாம் தாங்கள் பல நாடுகளை பார்த்த விஷயங்களை பேச மறுக்கிற விஷயம் இருக்குல்ல, அதுதான் ரொம்ப வியப்புக்குரிய விஷயம். நீங்க சொல்றது ஒரு கிராமத்துல ஒரு பள்ளிக்கூடத்துல படித்தவர், அதிகமாக செய்தித்தாள்களை கூட பெரிய அளவிற்கு வாசிக்க தெரியாமல் தான் பார்த்த சமூக கட்டமைப்பிலிருந்து ஒருத்தர் வந்து பேசுறாரு அப்படின்னு சொல்றதை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஆனா அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்திருப்பாங்க, ஐரோப்பாவில் இருக்கிற பல நாடுகளுக்கு போயிட்டு வந்திருப்பாங்க, ஆப்பிரிக்காவுக்கு போயிட்டு வந்திருப்பாங்க. அங்கெல்லாம் போயிட்டு வந்தவங்களுக்கு இந்த கேள்விக்கு பதிலே தெரியாதா? இந்த எழுப்பின கேள்விக்கு அவங்களால பதிலே சொல்ல முடியாதா? அங்க என்ன நடவடிக்கைன்னு தெரியாதா? ஏழ்மை இல்லாத ஒரு நாட்டை சொல்லுங்க பார்க்கலாம். ஏழை இல்லாத ஒரு நாட்டை சொல்லுங்க பார்க்கலாம். பொருளாதார ஏற்றத்தாழ்வு இருக்கு இல்லைங்களா? பொருளாதார ஏற்றத்தாழ்வை ஒழிப்பதற்காகத்தான் காரல் மார்க்ஸும் ஃபெட்ரிக் ஏங்கிள்ஸும் கம்யூனிஸ்ட் அறிக்கையை கொடுத்தாங்க
மிகப்பெரிய ஒரு அறிக்கை.
இல்லைங்களா? ஒரு சமத்துவ கோட்பாட்டை இன்றைக்கு வந்து காங்கிரஸ் அறிக்கையை பார்த்து திரு நரேந்திர மோடி அலறாருன்னா காரணம் என்ன? என்னடா பூதம் போயிருச்சுன்னு பார்த்தா அந்த பூதம் காங்கிரஸ் அறிக்கைக்குள்ள வந்து உட்கார்ந்துருச்சேன்னு பயப்படுறாரு. அவர் பச்சையாவே சொல்றாரு, காங்கிரஸ் அறிக்கை வந்து இடதுசாரி அறிக்கைன்னு சொல்றாரு. காரணம் என்ன? காங்கிரஸ் அறிக்கை பெண்களுக்கு வந்து பாதி இடத்தை கொடுத்துடுறோம்னு சொல்லுது. வேலை வாய்ப்பில் பெண்களுக்கு பாதி இடம் இருக்கும் அப்படின்னு சொல்றது சம, அதுதானே சோசியலிசம், சம உரிமை.
கண்டிப்பா ஆண் பெண் இருபாலரும் சமம் அப்படிங்க அப்படிங்கிறது அங்கதான் பிறந்தது.
அப்ப சோ காரல் மார்க்ஸ் சொன்ன, ஆமா, உலகம் முழுக்க காரல் மார்க்ஸ் போயிட்டாருன்னு பேசிட்டு இருந்தா உலகம் முழுக்க கம்யூனிசம் தோத்து போச்சுன்னு பார்த்தா கம்யூனிசம் காங்கிரஸ் கட்சி அறிக்கையில வந்து உட்கார்ந்துருச்சேன்னு பயப்படுறாரு திரு நரேந்திர மோடி. நீங்க அப்படிதான் பார்க்கணும். எல்லோருக்கும் வேலை கொடுக்கிறேன், வேலையில்லா காலத்தில் வேலைக்கான பயிற்சி எடுத்துக்கொள்வதற்கு இளைஞர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் தருகிறேன்னு காங்கிரஸ் அறிக்கை சொன்னா அப்ப அது சோசியலிச நடைமுறை இல்லையா? எல்லோரையும் பலப்படு, சும்மா கொடுக்கல, ஒரு லட்சம்ன்றது ஃப்ரீயா கொடுக்கல. அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு லட்சம்ன்றது நீங்க வேலைக்கான பயிற்சி எடுப்பதற்கு, நீங்க படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் வேலை செய்யற வயசு வந்துருச்சு, இப்போ உங்களுக்கு வேலை தான் கிடைக்கலன்னா ஒரு வேலைக்கான பயிற்சியை நீங்க எடுத்துக்கிறதுக்கு நாங்க ஒரு லட்சம் ரூபாய் உனக்கு பணத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றது சாதாரண விஷயம் கிடையாது. உங்களுக்கு ஒரு சமூக மாற்றத்திற்கு, ஒரு பொருளாதார ரீதியாக மாறுகின்ற போது சமூக ரீதியிலும் அவர் மாறுவார்.
ஒரு சமூக மாற்றம் தான், ஒரு பொருளாதார ரீதியாக ஒரு மாற்றம்.
அவருக்கான வாய்ப்பு வசதிகள் ஏற்படும் போது கல்வி ரீதியாகவும் அவருக்கான அடுத்த தலைமுறை வாழ்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆக உலகம் முழுக்க ஏழ்மை இருக்கிறது, ஏழ்மை ஒழிப்பதற்கான தத்துவம் இருக்கிறது. இந்திய அரசமைப்பு சட்டத்துல ரெண்டு பகுதி இருக்குங்க. ஏழ்மையை ஒழிப்பதற்காக ஒரு பகுதியை வச்சிருக்கிறாங்க, சமூக ஒடுக்குமுறையை ஒழிப்பதற்காக ஒரு பகுதியை வச்சிருக்காங்க. அதை நீங்க புரிஞ்சுக்கலன்னு சொன்னா நீங்க இந்த இடஒதுக்கீட்டை இந்திய அரசமைப்பு சட்டத்தை முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்திய அரசமைப்பு சட்டத்துல சமூக ஒடுக்குமுறையிலிருந்து விடுதலை பெறுவதற்கு தான் பிரிவு பதினாலு, பிரிவு பதினஞ்சு, பிரிவு பதினாறு. பிரிவு பதினஞ்சு பதினாறு என்ன சொல்லுது? சமூகத்திலும் கல்வியிலும் பின்தங்கியவர்களுக்கான வாய்ப்புகளை அரசு உருவாக்கி கொடுக்கணும், அதுதான் இடஒதுக்கீடு. பிரிவு முப்பத்தி எட்டு, பிரிவு முப்பத்தி ஒன்பது என்ன சொல்லுது? அதானி உருவாக்க கூடாதுன்னு சொல்லுது. நேரடியா அதானி குழுமம், ஒரு ஒரு தனிப்பட்ட நபர், ஒரு தனிப்பட்ட நபர் உலகத்தின் மிகப்பெரிய முதலாளியாக மாறுறாருல்ல, அப்படி மாறக்கூடாது நான் சொல்லலைங்க, இந்திய அரசமைப்பு சட்டம் சொல்லுதுங்க.
இந்திய அரசமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஆளுநருக்கும் ஆளுநர்கிட்ட வந்து ஓட்டுநராக வேலை செய்யறவருக்கும் மிகப்பெரிய சம்பள வித்தியாசம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுதுங்க. நான் சொல்லல, இந்திய அரசமைப்பு சட்டம் சொல்லுது. பிரிவு முப்பத்தி எட்டும் பிரிவு முப்பத்தி ஒன்பது எடுத்து படிச்சு பாருங்க. பிரிவு நாற்பத்தி ஒண்ணு என்ன சொல்லுதுன்னு படிச்சு பாருங்க. ஆக இந்திய அரசமைப்பு சட்டத்துல ஏழ்மையை ஒழிப்பதற்கான செயல் திட்டம் இருக்கு. ஏழ்மையை ஒழிக்கணும்னா சொத்து ஒருத்தர்கிட்ட குவியக்கூடாது, இந்திய அரசமைப்பு சட்டம் சொல்லி இருக்குது. சொத்து ஏண்டா பத்து வருஷத்துல ஒருத்தர்கிட்ட குவிஞ்சது? அதையில கேட்கணும். ஏன் ஒரு சிலருக்கு மட்டும் சம்பளம் அதிகமா கொடுக்குற? நானும் தான் டிகிரி பாஸ் பண்ணேன், என்ன வந்து ரைட்டரா வேலை செய்யின்னு சொல்ற, எழுத்தரா வேலை செய்யின்னு சொல்ற, எனக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் சம்பளம்னு சொல்ற. ஆனா என்ன போல டிகிரி படிச்சவர் என் கூட பக்கத்து அவர் வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியரா ஒர்க் பண்றாரு. ஏண்டா ரெண்டு பேருக்கும் ஒரே டிகிரி, நான் ரைட்டர் ஆயிட்டேன், நீ சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆயிட்ட. சாஃப்ட்வேர் இன்ஜினியர் சொன்ன ஒன்னே கால் லட்ச ரூபாய் சம்பளம்ன்ற, இப்படியா நியாயம்? அந்த சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில எல்லோருக்கும் ஒரே மாதிரி சம்பளம் கிடையாது. நீ நினைச்சா ஒருத்தருக்கு அஞ்சு லட்ச ரூபாய் சம்பளம் கொடுக்குற, நீ நினைச்சா அதே சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்குற. எந்த அடிப்படையில கொடுக்குற? எந்த அடிப்படையில நீ சம்பளத்தை வந்து நீ தீர்மானிக்கிற? இதை இந்திய அரசமைப்பு சட்டம் கேள்விக்குள்ளாக்குது. தேவைகள் ஒன்றாக இருக்கின்ற போது எல்லோருக்கும் வயிறு ஒன்றுதான், எல்லோருடைய அடிப்படை தேவைகள் ஒன்றுதான். வீடு வேண்டுமா, மருத்துவ வசதி, இதெல்லாம் அடிப்படை தேவைகள். இந்த அடிப்படை தேவைகள் எல்லோருக்கும் சமமாக இருக்கின்ற நேரத்துல நீங்க எப்படி வந்து ஒருத்தருக்கு மிக அதிகமான சம்பளத்தையும் ஒருத்தருக்கு அவர் தேவை தேவையை விட மிக குறைவான ஒரு சம்பளத்தையும் எப்படி வந்து நீங்க கொடுக்க முடியும்? அரசமைப்பு ஏழ்மையை ஒழிப்பதற்கு அரசமைப்பு சட்டத்திலையும் இடம் இருக்கு. சமூக ஒடுக்குமுறையிலிருந்து விடுதலை பெறுவதற்கும் அரசமைப்பு சட்டத்துல இதை வந்து நீங்க சொன்ன அந்த மாணவர்களிடம் விவாதத்தின் மூலமாக அரசமைப்பு சட்டத்தை திறந்து வைத்து நாம் பேசினோம் என்றால் அந்த மாணவர்கள் பத்தாண்டு காலத்தில் திரு நரேந்திர மோடி எப்படிப்பட்ட துரோகத்தை நம் தலைமுறைக்கு செய்திருக்கிறார் என்பதை அவர்கள் தானாக வந்து புரிந்து கொள்வார்கள். ஏன்னா உங்களுக்கு ஒட்டுமொத்தமாக தனியாரிடம் கொண்டு போய் பொதுத்துறையெல்லாம் கொடுக்கிறது இருக்கு பாருங்க, அதை விட ஒரு பெரிய துரோகம் இந்தியாவுக்கு வேற யாரும் செய்யவே முடியாது.
இடஒதுக்கீடு குறித்து ஒரு விரிவான உரையாடலை வந்து எங்களுடைய வலைவலிக்கு வந்து கொடுத்துருக்கீங்க. மிக்க நன்றி சார். இதுவரை உங்கள் பல்வேறு எங்களோட பந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.